உலகத்துல ரொம்ப சீக்கிரமா பணக்காரன் ஆகணும்னா என்ன வழி இருக்குன்னு யாராவது கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? பிசினஸ் பண்ணலாமா, வேலைக்கு போகலாமா, பங்குச் சந்தையில பணம் போடலாமா, இடம் வாங்கி போடலாமா, இன்டர்நெட்டில் சம்பாதிக்கலாமா, இல்ல வேற ஏதாவது வழியா? இதை பத்தி நிறைய பேர் நிறைய பேசுறாங்க. ஆனா எல்லா பேச்சையும் நிறுத்திட்டு இதுக்கு ஒருத்தர் பதில் சொல்லியிருக்காரு. யாருன்னா ரொம்ப ஏழ்மையிலிருந்து மேல வந்த ஒருத்தர். அவர் ஆயிரம் புத்தகத்துக்கு மேல படிச்சிருக்காரு, இருநூறு கம்பெனிக்கு மேல பணம் போட்டிருக்காரு, இடம், பங்கு பத்திரம், ஷேர் மார்க்கெட்னு எல்லாத்துலயும் ஜெயிச்சிருக்காரு. ஏழையா இருந்து பணக்காரன் ஆகிறதுக்கு ஈஸியான வழியை பத்தி அவர் சொல்லியிருக்காரு. அதனால என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, ஆரம்பிக்கலாம் வாங்க. அந்த பெரிய மனுஷன் பேரு நவல் ரவிகாந்த். பணம் சம்பாதிக்கிறது ஒரு திறமை, ஒரு கலைன்னு அவர் சொல்றாரு. உதாரணத்துக்கு நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்து போறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த பாதை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, இல்ல ஏற்கனவே போயிருந்த பாதையா இருந்தா சீக்கிரமா போயிடலாம். தெரியலன்னா நீங்க அடிக்கடி நின்று யாருக்கிட்டையாவது வழி கேட்டு கேட்டு போகணும். அதுக்கு நிறைய நேரமும் கஷ்டமும் ஆகும். அது மட்டும் இல்லாம நிறைய தொல்லைகளும் வந்து சேரலாம். போற வழியை மாத்தணும்னு கூட தோணலாம். அதனால ஒரு தடவை யாராவது வெற்றிக்கு போற வழியை கண்டுபிடிச்சிட்டா அப்புறம் அவங்கள யாராலையும் நிறுத்த முடியாதுன்னு நவல் சொல்றாரு. ரொம்ப நம்பிக்கையா அவர் ஒன்னு சொன்னாரு. என் பணத்தையும் என்கிட்ட இருக்க எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து புடுங்கிட்டு என்னை எந்த இங்கிலீஷ் பேசுற நாட்டுல விட்டாலும் நான் அஞ்சாறு வருஷத்துல இல்லைன்னா பத்து வருஷத்துக்குள்ள இப்ப நான் இருக்கிற இடத்துக்கு வந்துடுவேன். ஏன்னா எனக்கு இப்ப வெற்றி பாதை தெரிஞ்சு போச்சு. நீங்க ஆயிரம் வழியை தேடி போக வேண்டாம்னு அவர் சொல்றாரு. இந்த ஒரு வழியை மட்டும் புடிச்சு போங்க, நீங்க பணக்காரன் ஆகிறதுக்கு நான் கேரண்டி தரேன்னு சொல்றாரு. அந்த வழிக்கு போறதுக்கு முன்னாடி நவல் ரவிகாந்த் யாருன்னு கொஞ்சமா தெரிஞ்சுக்குவோம். நவல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறுல டெல்லியில பிறந்தாரு. பிறந்ததுல இருந்தே அப்பா சப்போர்ட் இல்ல, அம்மா அன்போட வளர்ந்தாரு. சின்ன வயசுல இருந்தே வறுமை கஷ்டத்துல இருந்தாரு. அதனால பணக்காரன் ஆகணும்னு ரொம்ப உறுதியா இருந்தாரு. விடாமுயற்சியா படிச்சாரு. ஆயிரம் புக்ஸுக்கு மேல படிச்சிருக்காரு. பணக்காரன் ஆகிறதுக்கு என்ன வழின்னு எப்பவும் தேடிட்டே இருந்தாரு. கடைசியா சில வழிகளை கண்டுபிடிச்சாரு. அதை வச்சு இருபத்தி ஐந்து வயசுல எபினியன்ஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அதுக்கு சிஇஓ ஆனாரு. இருபத்தி ஏழு வயசுல ஆகஸ்ட் கேபிட்டல் கம்பெனில பார்ட்னர் ஆனாரு. இருபத்தி ஒன்பது வயசுல வெஸ்டட் காம்னு கம்பெனி ஆரம்பிச்சாரு. முப்பத்தி இரண்டு வயசுல ஹிட்ஃபோர்ஜ் விசி ஃபண்டுன்னு ஒன்னு ஆரம்பிச்சாரு. முப்பத்தி நான்கு வயசுல ஏஞ்சல் லிஸ்ட் ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம ஊபர் உட்பட இருநூறு கம்பெனில பணம் போட்டாரு. கடைசியா நாற்பத்தி மூன்று வயசுல அந்த வருஷத்தோட பெஸ்ட் இன்வெஸ்டர்னு பேர் வாங்கினாரு. கஷ்டமான இருட்டான வாழ்க்கைய முழு வெற்றியால மூடிட்டாரு. எல்லோராலையும் பணக்காரன் ஆக முடியும்னு நவல் சொல்றாரு. அதுக்கு சில விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாரு. அதுல நிறைய இளைஞர்கள் படிச்சு முடிச்சுட்டு முப்பது வயசு வரைக்கும் ஒரு நல்ல வேலை தேடுறதுலயே நேரத்தை வீணாக்கிடுறாங்கன்னு சொல்றாரு. வேலைங்கிறது உங்களை பணக்காரனா மாத்த விடாத ஒரு விஷயம். அது ஏழை நடுத்தர குடும்பத்திலேயே தொங்க விட்டுடும். நீங்க வாழ்ற மாதிரியும் வாழ முடியாது, சாகிற மாதிரியும் சாக முடியாது. அதனால இந்த எலி பந்தயத்திலிருந்து வெளியே வந்து வேற ஏதாவது பண்ண ட்ரை பண்ணுங்கன்னு சொல்றாரு. உலகத்துல நீங்க பாக்குற கேட்கிற பணக்காரங்க யாரும் வேலை பார்த்து பணக்காரங்க ஆகல.
பாருங்க, நீங்க ஒரு துணிக்கடையில வேலை செஞ்சா ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் மாச கடைசியில உங்களுக்கு கொஞ்சம் காசு தான் கிடைக்கும். அதுல கொஞ்சம் ரூம் வாடகைக்கும் ஆஸ்பத்திரி செலவுக்கும் போயிடும். நீங்க கவர்மெண்ட் வேலை செஞ்சா சம்பளம் கம்மியா தான் இருக்கும். அந்த காசுல நிறைய பிரைவேட் ஆஸ்பத்திரியில டாக்டரை பார்க்கறதுக்கே போயிடும். அது போக பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். அப்போ இந்த விஷயத்துல என்ன பண்ணணும்? நவல் ரவிகாந்த் சொல்றாரு, உங்ககிட்ட சேமிப்பு இருந்தா அது ரொம்ப நல்லது. இல்லைன்னா முதல்ல நீங்க கொஞ்சம் காசு ஏற்பாடு பண்ணணும். ஏற்பாடு பண்றதுல எந்த வேலை சாதாரண வேலையா இருந்தாலும் அதை பண்ண வெட்கப்பட வேண்டாம். அப்புறம் அந்த காசை வச்சு நீங்க ஒரு தொழில் முனைவோரா மாற ட்ரை பண்ணணும். அதாவது பிஸ்னஸ் மேன் ஆகி ஒரு சின்ன தொழில் ஆரம்பிங்க. அது சின்னதோ இல்ல பெரியதோ, நீங்க எந்த விஷயத்துல தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த நல்லா படிங்க. அதை மார்க்கெட்ல எப்படி விற்கலாம், கஸ்டமர்ஸ் எப்படி, செலவு எவ்வளோ ஆகும், லாபம் எவ்வளோ இருக்கும், என்ன பண்ணணும், எப்படி சேல்ஸ் அதிகப்படுத்துறதுன்னு எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிங்க. முடிஞ்சா ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. அப்பதான் நீங்க பாதியில விட்டுட்டு போக மாட்டீங்க. இது எல்லாத்துக்கும் அப்புறமும் நீங்க தொழில் பண்ண பயந்தா உங்க பயம் சும்மா இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ரிப்போர்ட் படி அறுபது சதவீதம் ஏழைகள் அவங்க பிஸ்னஸ் நஷ்டமானா என்ன பண்றதுன்னு நினைச்சி அவங்க சேமிப்பு பணத்தை வச்சு தொழில் ஆரம்பிக்க மாட்டாங்க. அந்த எண்ணம் சரிதான். ஏன்னா புதுசா ஆரம்பிக்கிற பிஸ்னஸ் தோக்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இதை மனசுல வச்சு நீங்க தொழில் பண்ணி லாபம் சம்பாதிக்க முடிஞ்சா அது ரொம்ப நல்லதுன்னு நவல் சொல்றாரு. இப்போ அந்த லாபத்தை கூட்டுறதுக்காக நீங்க லேண்டு, தங்கம், ஷேர் மார்க்கெட்னு நிறைய இடத்துல பணம் போடணும். தொழில் பண்ண பயந்தா உங்க பணத்தை ரெண்டு இடத்துல மட்டும் போடுங்க. இடம் வாங்குறது, தங்கம் வாங்குறது. ஏன்னா இடத்தோட விலையும் தங்கத்தோட விலையும் எப்பவும் குறையாது, ஏறிக்கிட்டே போகும். நெப்போலியன் அவரோட வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்துல இருந்தப்போ உண்மையான ஹீரோன்னா அவன் கெட்ட நேரத்தை மாத்திக்கிறவன் தான்னு அவர் அவரையே ஊக்கப்படுத்திக்கிட்டாரு. அதனால கவலைப்படாதீங்க. நெப்போலியன் மாதிரி நானும் உண்மையான ஹீரோ ஆகிறதுக்கு எனக்கு சான்ஸ் இருக்கு. அது தங்க தட்டுல பிறந்தவங்களுக்கு மட்டும் இல்லைன்னு நினைச்சு நீங்க பெருமைப்படலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.